மாணவர் பெருமன்ற ராஜஸ்தான் மாநில தலைவர் படுகொலையை கண்டித்து திருச்சியில் ஆர்ப்பாட்டம். அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் ராஜஸ்தான் மாநில தலைவர் கங்கன்தீப் சிங் படுகொலை செய்த கயவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், மேலும் ராஜஸ்தான் மாநில அரசு மாணவ தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், நாடு முழுவதும் மக்களுக்காக போராடக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் திருச்சி மாநகர் புறநகர் மாவட்ட குழுக்கள் சார்பில் மாணவர் பெருமன்ற மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெய்லானி, இளைஞர் பெருமன்ற மாவட்ட குழு உறுப்பினர் விஸ்வா ஆகியோர் தலைமையில் திருச்சி உறையூர் குரத்தெரு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் AITUC பொதுச் செயலாளர் சுரேஷ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சிவா, மாணவ பெருமன்ற மாநில தலைவர் இப்ராஹிம், இளைஞர் பெருமன்ற புறநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழரசன், இளைஞர் பெருமன்ற நிர்வாகி தினேஷ்குமார், மேற்கு பகுதி செயலாளர் சுரேஷ், முத்துசாமி, சந்திரபிரகாஷ் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தின் பின் இறுதியாக இளைஞர் பெருமன்ற மேற்கு பகுதி செயலாளர் தர்மராஜ் நன்றி கூறினார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.